சரியா?
கார்த்திக் நீங்கள் அப்படியே அப்டேட் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க சார். நீங்கள் நானும் அப்டேட் பண்ணிட்டேன்.
ரைட் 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 ரைட். என்ன முடியாது, வெளியில் மட்டும் நம்ம பண்ண முடியும்.
எஸ்எஸ்ல பண்ணால் கொஞ்சம் நல்லா.
And powder coating is not easy. இங்கே சார் இது 10 HP கெப்பாசிட்டிங்க.
அந்த பக்கம் போதும், நிழல் அப்படி போதும். ஏற்ற மாதிரி போதும்.
போர் கேணியில் தண்ணி சும்மா 10 அடி தான். அதாவது இதுதான் போர் சார். அந்த மாதிரி டைமில் இப்போ நெல்லோ கரும்போ இருந்ததுன்னா அந்த கிராப் மட்டும் உங்களுக்கு 1200 தென்னை மரம் இருக்குன்னா அந்த நேரத்தில் வந்து மாமரம் இது தென்னை மரம் வந்து மாமரம் இது வந்து இது செப்டம்பரில் வாய்க்கால்ல வந்து எப்பயுமே அவங்க ஒரு ஜூன் ஜூலையில் ஒரு மாதம். இது மெயின் அட்வான்டேஜ் டே டைமில் சப்ளை. இது 9 வெளில இருக்குங்க, 10லேருந்து 9 இருக்கும்.
அதை நான் தண்ணி போடுற மாதிரி போட்டுட்டுமா?
போர்வெல்
சோலாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு விவசாயி வந்து இப்போ நார்மலாக வந்து அதாவது ஒரு ஓப்பன் வெல்லும் வச்சுருக்கலாம்.
அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
உங்களுக்கு உபயோகமாக இருக்குதுங்க எல்லாத்துக்கும்.
இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க கூட 60% தான்
நான் ஒரு உபயோகம் இல்லாமல் இருந்தால் நான்
சார் அவன் வந்து தினகரனில் தான் இருந்தான். அவங்க அண்ணன் வந்து பூபதினு ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வேற எங்கேயாவது போவீங்களா? இல்லை, இங்கே தான் போவோம். சேலம்.
நான் கார்த்திகேயன், சூர்யா பவர் மேஜிக்கின் மண்டல மேலாளர். Karur மாவட்டம் நச்சலூர் கிராமத்தில் பாலசுந்தர் என்ற விவசாயிக்கு சூரிய ஒளிசக்தி மூலம் இயங்கக்கூடிய சோலார் பேனல் அமைச்சிருக்கோம். இப்போ 10 HP இது 250 வாட்ஸ் திறன் கொண்ட 36 பேனல்கள். இது வந்து சராசரி ஒரு நாளைக்கு 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரை இயங்கும். வருஷத்துக்கு 300 நாள் இயங்கும். மழை மேகமூட்டம் இருக்கிற டைம்லேயும் அதே 7 மணி நேரம் இயங்கும். வரக்கூடிய தண்ணீரின் அளவு, அதாவது டெலிவரின்னு சொல்கிற அந்த அளவு வந்து ஒரு 70% வரும். இதற்கு வந்து மத்திய அரசாங்கம் 30% மானியம் கொடுக்குது. இப்போ தமிழக அரசும் வந்து அதுக்கு மானியம் கொடுக்கறதுக்காக முயற்சிகள் நடந்துகிட்ருக்காங்க.
இப்போ வந்து அந்த 1 HP.
சிறு சிறு குறு.
இப்போ எங்களுடைய அதேபோல் நிறைய விவசாயிகள் வந்து சிறு குறு விவசாயிகள் வந்து 1 ஏக்கர் 2 ஏக்கர் நிலங்கள் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து சோலார் இதுவரையும் சூரிய ஒளி சக்திக்குரிய மிக குறைவான பேனல்கள் கிடையாது. முதல் முறையாக எங்கள் நிறுவனம் 1 HP, அதாவது சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து 1 HP solar panel வந்து 1 ஏக்கர்லேருந்து 2.5 ஏக்கர் வரையும் தண்ணி பாய்ச்சலாம். அது மாதிரி ஒரு ஆய்வு செஞ்சு அந்த பேனல்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா மானியமாக 1,34,000 ரூபா. இது வந்து மோட்ரு எல்லாமே அடக்கம் இதிலேயே வந்துடும்.